அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், ஆனால் இன்று பல மர்மங்களை சுற்றி எடுத்து, சமட்டி எடுத்து அடிக்க வேண்டிய ஒரு தருணம், பல மர்மங்களை உடைக்க வேண்டிய ஒரு நேரம் வந்து விட்டது. அமெரிக்காவில் தொடங்கி அங்கே ரஷ்யா வரைக்குமே ஒரு 3 மர்மங்கள் இருக்கிறது. அது என்னன்னு பார்த்தலாம். நம்ம கொஞ்சம் சர்ப்ரைஸாகவே உள்ளே போகலாம். நம்ம ஒரு சின்ன குழு கொடுக்கட்டுமா? 10ஆம் தேதி போலந்து மீது பெரிய தாக்கல் நடத்துகிறாங்க. பெலாரஸ்லேருந்து தான் வந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆனால் 11ஆம் தேதியே அமெரிக்காவோட என்வாய் போயிட்டு ஒரு பெலாரஸினுடைய தலைவர் லூகாசென்ஸ்கோவுக்கு அவார்டெலாம் கொடுக்குறாங்க. நான் முன்கூட்டியே அனௌன்ஸ் பண்ணதுக்கும் மற்றதுக்கும் எங்கேயோ இடிக்குதுங்க, ஏதோ நடக்குதுங்க. நேட்டோ நாடுகள் வேறு அவசர அவசரமாக கூட்டுறாங்க, ஏதோ பண்ணுறாங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதை விட மற்றொரு மர்மம் என்ன தெரியுங்களா? இஸ்ரேல் தான் பண்ணாங்கன்ற மாதிரி ஊடகங்கள்லாம் பயங்கரமாக விவாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நெதன்யாகு அவர்கள்கிட்டே வந்து கேட்டாங்க, ஏங்க நீங்கள் தான் உங்கள் டீம் தான் பண்ணிச்சாமே Charli கிர்க் அவர்களோட கொலையை பற்றி சொல்கிறேன். நான் மொத்தமாக சொன்னேன்னா அப்போ நீங்கள் டென்ஷன் ஆகி, ஓ என்ன சும்மா நீ பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கேன்னு நினச்சிடாதீங்க. Charli கிர்க்கோட அந்த கொலை, அதாவது கன் ஷூட் நடந்ததில்லை, அதை வந்து இஸ்ரேலை தொடர்புபடுத்தி நிறைய சொல்லியிருந்தாங்க. அதுவுமே ஒரு கான்ஸ்பிரசி தியரியோடு தான் போயிட்டுருக்காங்க. அதனால் இரண்டு விஷயங்களை பேசிடலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். பல மர்மங்களை உடைக்க வேண்டிய தருணம். முதல் மர்மம் என்ன தெரியுங்களா? இது கொஞ்சம் கலக்கலன்னு இருக்கிற மர்மம் தான். நார்மலாகவே இந்த கொசு பார்த்தீங்கன்னா ஒரு சிலரை கடிக்கும், ஒரு சிலரை கடிக்காது. என்னெல்லாம் பார்த்தோன்னா அவ்வளோ சீக்கிரம் கடிக்காதான். என் ஃப்ரெண்டு என்ன பண்ணுவார், டேய் என்னை வந்து ரொம்ப கடிக்குது கொசுன்னுவார். ஆனால் எனக்கு கடிக்கும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு மாதிரி நிறையெல்லாம் கடிக்காது, ஓரளவுக்கு கடிக்கும். ஆனால் அவங்க வந்து சும்மா எனி டைம் இப்படி தட்டிகிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை அது ஓ பாசிட்டிவ் இருக்கிறவங்கள தான் அதிகமாக கடிக்கும், மற்றவங்களை வந்து கடிக்காதுன்னு அப்போ ஒரு பெருசாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. பட் இப்போ நெதர்லாண்டில் இருக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 500 மனிதர்களை பிடித்து ஒரு அறையில், கொசு இருக்கிற அறையில் கொண்டு போய் அடைச்சாங்களாம். அதில் ஒரு சில பேர்லாம் வந்து சரக்கு அடிச்சுட்டு பீர் அடிச்சுட்டுலாம் போய் உள்ளே விட்டாங்களாம். அதில் பாருங்கள், இந்த கொசுவுக்கு வந்து இந்த பீர் அடிச்சுட்டு உள்ளே போனாங்கல்ல, அல்ல மது அருந்திட்டு உள்ளே போகிறாங்கல்ல, அதாவது மது பிரியர்கள், நம்ம தவறாக சொல்லக்கூடாது, கரெக்டாக சொல்லணும். மது பிரியர்களுடைய அந்த வியர்வை வாசத்தை தான் ரொம்ப பிடிக்குமா கொசுக்கு. அதனால் போயிட்டு தேடி தேடி அது கடிக்குதான். அதுன்னு புதிய ஆராய்ச்சி வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ தான் எனக்கு புரியுது, ரைட்டு, ஏன் அங்கே கடிக்குது இங்கே கடிக்கலை அப்படின்றத நான் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன். உடனே என்னப்பா நீங்கள் வந்து அப்படி சொல்ல விரும்புறியா அப்படின்னு நினச்சிடாதீங்க. சரி, எப்படி சொல்ல விரும்பினாலுமே வந்து இந்த கொசு கூட பாரேன் எவ்வளோ விவரமாக இருக்குது. சரக்கு அடிக்கிறவங்களை கடிச்சாதான் சரி போதையில் நம்மளும் கடிச்சிக்கலான்னு அடிப்படையில் திருப்பி அடிக்க மாட்டாங்கன்னு நினச்சி அவரை போய் கடிக்கும் போல் இந்த கொசு கூட அவ்வளோ எண்ணம் இருக்குது. ஒருவேளை அமெரிக்கா கொசுவாக இருக்குமா அப்படின்றது கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. அதையும் நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். ஏன்னா நல்லா இருக்கிற ஆளுங்களை கடிச்சு அப்படி டப்புன்னு ஒரு அடி அடித்தா இறந்து போயிடும். சரக்கு அடிக்கிற ஆளை பட்ட அவங்களே குடிச்சிட்டு மட்டையாகிற கண்டிஷனில் ஏதோ பாவம் அதுவும் பொழைச்சி போட்டுமேன்னு விட்டுருவாங்களே, அந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன் நான். சரி, ஓகே, இப்போ நம்ம அமெரிக்காவுடைய சம்பவத்துக்கு போயிடலாம். ஏன்னா சார்லி கிர்க் அவர்கள் சுட்டு கொல்லப்பட்டதுக்கப்புறம் எல்லாமே வலைத்தளங்களில் நிறைய அடுத்தது வந்து ட்ரம்ப்பாக இருக்கலாம், அடுத்தது எலான் மாஸ்காக இருக்கலாம், இந்த மாதிரி பெரிய ஐ மீன் ரொம்ப மேக் அமெரிக்கா கிரேட் எகைனில் யார் யாரெல்லாம் ரொம்ப டெப்த்தாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் இனி குறி வைக்கப்படுவார்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. அப்புறம் உங்களுக்காக பிரத்யேக வீடியோ பதிவும் பாருங்கள். இது நேற்றே வெளியிட்டாங்க. நேற்று நான் வீடியோ பதிவு வெளியிடும் போதே விட்டாங்க. சரி இன்றைக்கி நம்ம பொறுமையாக காட்டிக்கலாம்னு சொல்கிறவங்கக்கிட்ட அவர் பாருங்கள் ரொம்ப ஜாலியாக இது மேலேருந்து கீழே குதிச்சு அவர் பாட்டு ஏதோ பாக்கெட்டில் கை விட்டு போகிறாரு. நம்ம படத்தில் வர மாதிரியே இருக்குல்ல, யாருமே ஒன்றும் போய் தேடி கூட பிடிச்ச பாடு இல்லை. அவன் பாட்டு எஸ்கேப் ஆகிட்டு போயிட்டே இருந்துட்டான். யார்? ஷூட் பண்ணவன். ஷூட் பண்ணவனுடைய கன்று கிடச்சிருக்கு. ரொம்ப கிட்டத்தட்ட 140 மீட்டர். நான் உங்களுக்கு இந்த சார்ட்டை காட்ட விரும்புகிறேன். எவ்வளோ டிஸ்டன்ஸ்லேருந்து சுட்டிருக்கான் அப்படின்றது தெரியுது அந்த சார்ட்டில். கரெக்டாக ஒரு சார்லிக்கு இருக்குது. இந்த ரெட் கலர் பாருங்கள், புல்லட்டோட டைரக்ஷன். அதுதான் இந்த எண்டில் இந்த மாடியில் மேலே இருந்து தான் பொசிஷன் 2ல இருந்து தான் சுட்டிருக்கான். சுட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே குதிச்சிருக்கான். அவன் அப்படியே போன ஏரோமா இருக்குது. அப்புறம் ரோட்டில் போயிட்டு அப்படியே அவன் பாட்டு சர்வசாதாரணமாக கிளம்பி போயிட்டாங்க. ஸோ இது அவனுடைய புகைப்படங்கள்லாம் அடுத்தடுத்து வெளியிட்டிருக்காங்க. அவனுக்கு யாராவது தகவல் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. சரி, ரெண்டு அவரோட வாழ்க்கை லைஃப்பில் இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஆரம்ப கட்டத்தில் இஸ்ரேலை எதிர்த்து பேசினார், இப்போ தான் இஸ்ரேலை ஆதரித்து பேசுகிறாரு. அதுவும் சமீப காலமாக எப்ஸ்டீன் ஃபைல் வந்து அமெரிக்கா நிறைய மாட்டினதுக்கான காரணம் இஸ்ரேல் தான் காரணம், அவங்களுடைய உளவு பிரிவு தான் காரணன்ற மாதிரி பகிரங்கமாக பேசிட்டு வந்தார். அதனால் கூட ஏதாவது பண்ணியிருப்பாங்களா அப்படின்ற மாதிரி பெரிய கான்ஸ்பிரசி தியரிலாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தது. ஸோ நம்ம என்ன நினச்சோன்னா, அது சாரி உங்களையே நான் கூட்டு சேர்த்திக்கணும். நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, மேபி பாலஸ்தீன எதிர்ப்பாளர்கள்லாம் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னா, இல்லை இல்லை அவங்கெல்லாம் இல்லை, வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்கள விட இஸ்ரேல் தான் உள்ள நுழைஞ்சிருக்குன்ற மாதிரி நேற்று வந்து பல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ஃபாக்ஸ் நியூஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, டைரெக்டாக அடிச்சாங்க போனேன். யார்? நெதன்யாகு அவர்களுக்கு ஃபோன் பண்ணி, என்னங்க உங்கள் நாடு தான் பின்புலமாக இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னோடனே அவர் இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம், முழு முழு பைத்தியக்காரத்தனம். சூரியனுடைய டிஸ்டன்ஸே தள்ளி வச்சுட்டாங்கன்னு சொல்கிறதும், நிலவுனுடைய வட்டத்தை மாற்றி வச்சுட்டாங்கன்னு சொல்கிறதும் எல்லாத்துக்குமே இஸ்ரேல் தான் கிடைச்சதா? எதை வந்து எங்கே நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்க? யாரோட எதெல்லாம் கம்பேர் பண்ணுறீங்க? அவரோட இறப்புக்கு முதல் முதல்ல அது அனௌன்ஸ் பண்ணதே நான் தான்னாங்க. அதை கூட என்ன பண்ணாங்கன்னா ட்விட்டில் இவர் வந்து இரங்கல் செய்தி வெளியிட்ட அடுத்த செகண்டுக்கும், அதாவது ட்ரம்ப் அவர்கள் வெளியிட்டதும் ஒரே டைமு 3-2 3-2 இருந்தது. அது கூட ஏதோ மேட்ச் ஆகுதே அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க.
FBI என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஃபாரின் காம்பனண்ட் ஏதாவது இருக்கலாம், இவருடைய கிரிக்கனுடைய அசாசினேஷனுக்கு பெரிய அளவுக்கு இருக்கலாம்னாங்க. ஸோ ட்ரம்ப் பெருசாக மன வருத்தம் இருக்கிற மாதிரி இருந்தது. பட் ஆனால் அவர் நேற்று அந்த 9/11க்கான ஒரு ஸ்டேடியத்தில் பெரிய இது ஒன்று வச்சுருந்தாங்க. அப்போ தலைவர் போயிட்டு அமெரிக்கா அமெரிக்கான்ட்டு போட்டு பயங்கரமாக வந்து பண்ணியிருந்தார். அமெரிக்கா பயங்கரமாக வந்துருச்சுன்ற மாதிரி. அப்புறம் இன்னொரு ஃபுட்பால் மேட்ச் இல்லை, பால் கேம் மேட்ச் ஒன்று நடந்தது, அதுலேயும் போய் கலந்துக்கிட்டார். பாரு, இங்கே ஜேடி வேன்ஸ் வந்து அவரோட இறுதி உடலை, அவரோட பூத உடலை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அவர் போயிட்டு தலைவர் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறான்ற ஒரு விமர்சனம் ஒரு பக்கம் வந்தது. ட்விட்டில் மட்டும் தனது வருத்தத்தை கொண்டு போயிட்டு சேர்த்திட்டாரான்றாங்க. சரி, மற்றொரு மறுவைத்த நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சந்தேகப்படக்கூடிய நபர் இருக்கிறார்ல, அவன் வந்து இவனா இருக்குமா அப்படின்னு உடனே ஒரு ஃபோட்டோ வெளியிட்டாங்க. ரெண்டுமே ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆகுது. உங்களுக்காக ஒரு வீடியோ பதிவு. இவனும் ஒரு தடவை பேசியிருக்கான். யாருக்கிட்ட? சார்லி கிர்க்கு கிட்ட பேசியிருக்கான். அந்த பக்கம் அவர் பேசுகிறாரு, இவன் ஆப்போசிட்டில் இருக்கிறான். என்ன கேட்குறான்னா, இது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய நிறைய மைக்ரன்ஸை கொண்டு போயிட்டு எல் சல்வடாரில் கொண்டு போயிட்டு அகதிகளாக கொண்டு போகிறாங்க அப்படின்னோடனே, இங்கே இருக்கக்கூடிய அமெரிக்கன்ஸுங்களை எல் சல்வடாரில் கொண்டு போகிறோடனே, you are not Americans, you are immigration, நீ வந்து மைக்ரேன் அகதிகளாக உள்ளே வந்தவன், நீ எப்படி அமெரிக்கன் சொல்லலான்னா you totally லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்கும் அந்த கடுமையான வாக்குவாதம் பாருங்கள், நல்லாவே தெரியுது. ஆனால் அவன் பேசணும் கொஞ்சம் ஒரு மாதிரி லூசுத்தனமாக தான் இருந்தான் தெரியுது. லை அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி மைக்கில் வச்சு கத்தனா, திரும்பி பேசினான், அதையெல்லாம் பயங்கரமாக சொல்கிறாங்க. அப்போ இவன் வந்து அகதியாக உள்ளே வந்தவன். ஒருவேளை தொடர்ந்து அகதிகள் இங்கே வாழ்வதற்கு உரிமை இல்லை, அது குறிப்பாக நான் சொன்ன மாதிரி தான் இஸ்லாமிய அகதிகள் இங்கே வாழ்வதற்கு உரிமை இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க. தொடர்ந்து அவங்க சங்கிலி கட்டி எல்லாம் கொண்டு போகிறதுனால எங்கிருந்தோ அந்த அகதி தான் பண்ணியிருப்பானா, இவன் தான் பண்ணியிருப்பானான்ற மாதிரி இவன் வீடியோ பதிவு இப்போ லைட்டாக அரசல் புரசலாக வெளியே வருது. மேபி FBI பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். பார்த்து இவனை தூக்குறாங்களா என்னன்னு தெரியல. பட் சொல்லிட்டாங்க நம்மளுக்கு, தலைவரே இவனை தான் சந்தேகமாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து பரப்பி விடுங்க, அப்போ தான் சூதானமாக இருக்குன்ற மாதிரி. ஏன்னா இவன் அன்றைக்கே கிறுக்குத்தனமாக வந்து பண்ணிகிட்டு இருந்தான் அவர்கிட்ட, நீலாம் வந்து எங்கள் அமெரிக்கன் சிட்டிசன்னு சொல்லாத, you feel shame, நீ வெளியே கிளம்பு, நாட்டை விட்டு கிளம்புன்ற மாதிரிலாம் ரொம்ப ஒரு ஹீட்டடான ஆர்கியூமெண்ட் ரெண்டு பேர்த்துக்குமே இருந்தது. ஆனால் வெளியே வந்த புகைப்படமும் அவனுடைய வீடியோ பதிவும் மேட்ச் ஆகுது, உருவங்கள் வந்து ஒன்றி போகுது, ஒருவேளை எவன் ஏதாவது பண்ணியிருப்பானான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்கிறது, யார் பண்ணாங்கன்றது பார்க்கலாம். ஆனால் பலவிதமான தேரி வந்து போயிட்டே இருக்குங்க. ஒருவேளை இப்படி இருக்குமா, அப்படி இருக்குமா, இல்லை இல்லை இப்படி தான் இருக்குமான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அப்படியே நம்ம இஸ்ரேல் கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கே இருக்கக்கூடிய மர்மத்தை உடைச்சிடலாம். எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, காசாவை முழுமையாக வெளியேற்றிட்டு இஸ்ரேல் தன் பக்கம் இணைக்கிறாங்க அப்படின்னு நினச்சாங்கன்னா, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் காசாவை இல்லை, அவங்களோட எய்மே காசா வந்து ஹமாஸ் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும், பட் மறுபடியும் ஒப்படைக்கணுன்ற எய்மில் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க பாலஸ்தீனத்தை முழுமையாக இணைக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு கையெழுத்து போட்டிருக்கிறாரு நெதன்யாகு அவர்கள். இந்த எக்ஸலத்தில் பார்த்தீங்கன்னா Prime Minister Office of Israel என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுக்கப்புறம் பாலஸ்தீன்ற ஒரு ஸ்டேட்டே கிடையாது, இதுக்கப்புறம் அது எங்களுக்கு தான்ட்டாங்க. அதாவது அவங்களுக்கான அக்ரிமெண்ட் எதுவுமே கிடையாதுட்டா, பாலஸ்தீனத்துக்குன்னு ஒரு தனி இதே கிடையாது, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த கைது வீடியோ பாருங்கள். அங்கே இருக்கக்கூடிய கேம்ப்லலாம் நிறைய பேர்த்த வந்து கைது பண்ணியிருக்காங்க. 200-300 பேர்த்துக்கு மேலே கைது பண்ணியிருக்காங்க. அதை இரண்டு ஆங்கிளில் பார்க்கலாம். இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, சமீபத்தில் ஒரு துப்பாக்கி சூடு 2 பேர் வந்தாங்க இல்லையா, அந்த 2 பேர் துப்பாக்கி சூடில் இந்த மாதிரி கேம்பில் இருந்தால் வந்தாங்கன்னு சொல்லிட்டு டல்கரம் கேம்பும் ஜெனின் கேம்ப் இது இரண்டு தான். இந்த இரண்டு கேம்பையும் பெருசாக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டாங்க. அவங்கெல்லாம் கைது பண்ணிட்டு போயிட்டு விசாரணை பண்ண போகிறாங்களா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, இல்லை ஒட்டுமொத்தமாக அதை ஷிஃப்ட் பண்ண போகிறாங்களான்னு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயமாக தெரியுது, நெதன்யாகு அவர்கள் வந்து வெஸ்ட் பேங்குடைய செட்டில்மெண்ட் எக்ஸ்பேன்ஷனுடைய பிளானை வந்து இன்றைக்கி சைன் பண்ணிட்டார். வெஸ்ட் பேங்குடைய செட்டில்மெண்ட் பிளான் எக்ஸ்பேன்ஷன் அப்படின்னா அடுத்தடுத்த கட்டிடங்கள் கட்ட போகிறாங்க, இருக்கிற அவங்களோட கட்டிடங்கள் இடிச்சுட்டு வேறொரு பகுதியில் கொண்டு போகிறாங்க, இல்லைன்னா அவங்கள கொண்டு வந்து காசாவில் உட்கார வைக்க போகிறாங்க. இது ரெண்டு பிளானில் தான் ஏதோ பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன் நான், I think. இதுக்கப்புறம் பாலஸ்தீனத்துக்குன்னு தனி ஸ்டேட்லாம் கிடையாது, அது முழுமையாக இஸ்ரேலுடன் கொஞ்சம் கொஞ்சமாக இணைக்க போகிறோம்னு இருக்காங்க. ஸோ ஆரம்பத்தில் எப்படி வந்த இஸ்ரேல் இன்றைக்கி அப்படியே பெருசாக எக்ஸ்பேண்ட் ஆகி இன்றைக்கி முழு பாலஸ்தீனமும் என்னுடைய கட்டுப்பாடில் தான் இருக்குன்ற மாதிரி சொன்னது பெரிய அளவுக்கு. இப்போ இவருக்கு பாட்டியோட பேரனுக்கெல்லாம் இது தெரிஞ்சுன்னா என்ன ஆகுமோ தெரியல, ரொம்ப டென்ஷன் ஆகிடுவார். சப்போஸ் அவர் வீட்டில் இருக்கும்போது ஏதாவது நடந்துச்சுன்னா போட்டிருக்கிற ஷார்ட்ஸோட வெளியே வந்து கண்டனம் தெரிவிப்பாரா என்னன்னு தெரியல, அந்த அளவுக்கு எமோஷனல் ஆகிறார். யார் ரொம்ப அதிகமாக எமோஷனல் ஆனது அப்படின்னா ஸ்பெயினுடைய பிரதமர் பெட்ரோ சாண்டஸ் அவர்கள் தான். எனக்கு தெரிஞ்ச அரபு நாடுகள் கூட இந்த அளவுக்கு வருத்தமும் வேதனையும் கண்டனங்களும் அடுத்தடுத்த நடவடிக்கைகளையும் எடுத்த மாதிரி தெரியல. அவங்கெல்லாம் சைடில் அண்டர் டீலிங் வச்சுட்டு ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறாங்க. ஆனால் ஸ்பெயினுடைய பெட்ரோ சாண்டஸ் தான் வந்து ரொம்ப விகாரசாகிறார், ரொம்ப வெறித்தனமாகிறார். தூங்கும்போது எந்திரிக்கும் போது கூட இஸ்ரேல் பற்றியே தான் பேசுவாராட்டுக்குது அவங்க ஒய்ஃப் கிட்டேருந்து எல்லாத்துக்கிட்டையும். அவங்க மனைவியே ஒரு கட்டத்தில் ஏங்க வேறு ஏதாவது டாபிக் பேசணும் இல்லை இதுதான் பேசுவோன்ற அளவுக்கு இருக்கிறார். ஏன்னா தினந்தோறும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் அவருடைய டைலாக்கும் கண்டனங்களும் வந்து கொண்டே இருக்கிறது. நம்மளை கண்ணை குத்தி கொண்டு தான் இருக்கிறது, நம்மளும் அப்படி தொடச்சிட்டு தான் இருக்கோம் நம்ம. சரி, இன்றைக்கி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நான் ரொம்ப வருத்தப்படுறேன், என்கிட்ட அணு ஆயுதங்கள் இல்லை, அணு ஆயுதங்கள் இருந்திருந்தால் என்னால் காசாவுடைய போரை முடிவு கொண்டு வந்திருப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன பண்ணியிருப்பார்? போட்டு பாறான் அணுகுண்டை இஸ்ரேல் மேலே போட்டு பாறான். ஏதோ அணு ஆயுதம் இருந்தாவே அந்த போரை நிறுத்திடலாம்னு நினைக்கிறாங்க. அப்போ ரஷ்யா கிட்ட அணு ஆயுதம் இருந்து ஏன் நிறுத்த முடியல? அப்போ அணு ஆயுதம் இருக்கிற நாடு ஏதோ கையில் இப்படி இப்படி தூக்கி போகிறோமா நினச்சிட்டாங்க. ஒருவேளை ஒரு பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஏதாவது சந்திச்சிருப்பாரா? அவர் பார்த்தாவே இந்த மாதிரி யோசனை வரும். அவங்க தான் அக்கல்லே அணுகுண்டு வச்சுன்னு சுற்றுவாங்க. அவங்க சும்மாலாம் இல்லை போட்டுட்ருமா. நாங்கள் நேற்று கூட போய் அங்கே கத்தானுடைய எமீர் அவர்கள்கிட்ட போயிட்டு ஹல்தானி அவர்கள்கிட்ட தலைவரே ஒரு அணுகுண்டு அக்கல் இருக்குது கடிச்சு தூக்கி போட்டுமான்னு கூட சொன்னாலும் சொல்லியிருப்பார் அவர்.
அதனால் அவருடைய வாசனை ஏதாவது பக்கம் நெருங்கி இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஆனால் நேற்று கத்தானுக்கு அப்புறம் இன்னொரு யார் இருந்தாங்க யார் தப்பிச்சாங்கன்னு ஒரு சில அளவுக்கான டீட்டெயில் கிடச்சிருச்சு. ஆனால் நேற்று ஐநாவில் இதுக்காகவே ஒரு சிறப்பு கூட்டம் கூட்டுறாங்க. அதாவது நீங்கள் கத்தார் மீது தாக்கல் நடத்தினது ரொம்ப ரொம்ப தப்புங்க, மற்றொரு நாட்டினுடைய எல்லை பகுதிக்குள்ளே போய் நீங்கள் தாக்கல் நடத்தலாமா, பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க இஸ்ரேலுக்கிட்ட. அதுக்கு இஸ்ரேல் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதாவது தீவிரவாதிகள் என்று நாங்கள் சொல்லப்பட்டவர்கள் எந்த நாடுல இருந்தாலும் சரி, எங்கே ஒளிந்திருந்தாலும் சரி, அதெல்லாம் எங்களுக்கு கவலையே கிடையாது, அடித்து நொறுக்குவோம், அப்படி தான் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம்னு ஐநாவில் பயங்கரமாக சொல்லிட்டாங்க. அதனால் இன்னொரு இஸ்ரேலுக்கும் சரி எல்லாத்துக்கும் சரி பாருங்கள், நேற்று இறுதி ஊர்வலத்தில் 2 பேரோட புகைப்படங்கள் பிரத்யோகமாக கிடைத்திருக்கிறது. முதல் புகைப்படம் யார் அப்படின்னா ஒசாமா ஹாம்டன். அவர் ஹமாஸ்னுடைய அஃபீஷியல், சீனியர் அஃபீஷியல் அவர் ஒசாமா ஹாம்டனும், இன்னொன்று வந்து இசாக் அல் ரிசாக், இசாக் அல் ரிசாக். அவங்க 2 பேருமே ரவுண்ட் பண்ணியிருக்க பாருங்க. இவங்க 2 பேருமே நேற்று இறுதி ஊர்வலத்தில் ஹமாஸ்னுடைய தலைவரும் அவங்களுடைய பையனுடைய இறப்பில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்றதுல ஒரு கூடுதல் தகவலுங்க ஐயா. 2 பேரும் பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறாங்க. மேபி இவங்க ஏதாவது நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி ஆஃபீஸுக்கு உள்ளே வராமல் இருந்தாங்களா என்னன்னு தெரியல. பட் இறந்து போனதில் ஹமாஸ்னுடைய தலைவர் மட்டும் தான் இறந்து போயிருக்கிறார், அவரோட பையன் இறந்து போயிருக்கிறாங்க, அப்புறம் அவரோட செக்யூரிட்டி தான் இறந்து போயிருக்காங்க, மீதி எல்லாம் தப்பிச்சிருக்கிறாங்கன்றாங்க. மேபி இஸ்ரேல் சொல்கிறதுக்கும் இப்போ நடக்கிறதுக்கும் என்ன ஆக போதோ தெரியல. 2 சிறப்பு முடிவுகள் வரும் காலங்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒன்று, அரபு நாடுகளுடைய கூட்டமைப்பு 15ஆம் தேதி கூட்ட போகிறாங்க. என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. கொஞ்சம் பதற்றமாக இருக்கிறது உலக நாடுகளே, இன்க்ளூடிங் நீங்கள் கூட பதற்றமாக தான் இருக்கீங்க. உங்களுக்கு டீ குடிக்கும்போது கூட கட கட கடன்னு நடுங்கிறது பார்க்க முடியுது என்னால். தண்ணி குடிச்சா கூட கட கடன்னு நடுங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒன்று. இரண்டாவது, நேட்டோ நாடுகளுடைய கூட்டமைப்போட கூட்டம். அவங்களும் இப்போ அவசர அவசரமாக, அதுவும் மேக்ரான் அவர்கள் கூட்டுங்கள் கூட்டத்தைன்ட்டார். ஏன்னா இப்போ டைவர்ஷன் ரொம்ப முக்கியம். இப்போ நாடு வந்து அவருக்கு எதிராக போராட்டம் பயங்கரமாக போயிட்டுருக்கு. இதை அப்புறம் டைவர்ஷன் திருப்பறனால கூட்டுங்கள் கூட்டத்தைன்னு சொல்லிட்டு நேட்டோ நாடுகள் இன்று இரவோ நாளையோ கூட்ட போகிறாங்க. அவங்க என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. போலந்து சீக்கிரம் வாங்க வாங்கன்னு அவங்க ஒரு பக்கம் வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த 2 செய்தியை கேட்கும்போது கொஞ்சம் கட கட கடன்னு தான் இருக்குது. இப்போ பார்க்கலாம் நம்ம என்ன முடிவுகள் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் எமினிய அவதிகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நேற்று அவங்க நடத்திய தாக்குதல் நீங்கள் சம்பவம் செஞ்சு விட்டுட்டோம், 2 ட்ரோனு அனுப்பிட்டோம், முட்டிச்சிட்டோம் கதையன்றாங்க. அவங்க இஸ்ரேலும் நாங்களும் சுட்டு வீழ்த்திட்டோன்றாங்க. பட்டு இது வரைக்கும் யாருக்கும் எந்த பாதிப்பு இல்லையா என்னன்னு தெரியல. 9 பேர் இறந்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு எமினி அவதிகள் அனௌன்ஸ் பண்ணல. அதுவுமே ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடிகிறது. இரவோடு இரவாக மக்கள் தொடர்ந்து சாறை சாறையாக தனது வாகனங்களில், தங்கிட்ட இருக்கக்கூடிய வாகனங்களில் ஒரு சிலர் வாகனம் இருக்கும், ஒரு சிலர்கிட்ட வாகனம் இருக்காது. அவங்கெல்லாம் இஸ்ரேல் சொன்ன இடத்துக்கு போயிட்டே இருக்கிறாங்க ஃபுல்லாக. பட்டு ஐநாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு லட்சக்கணக்கான மக்கள் ஒரு இடத்துல கூட்டும் போது அது என்ன பிரச்சனை வரும்னா, தண்ணி பிரச்சனை வரும், சுகாதார பிரச்சனை வரும், உணவு பிரச்சனை வரும். அது வந்து கடைசியில் அவங்களுக்கு அவங்களே அடிச்சுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். ஏன்னா இப்போ 100 பேர் யூஸ் பண்ணுற தண்ணி வெறும் 20 பேருக்கு மட்டும் கொடுத்தா மீதி என்ன பண்ணுவாங்க?
அவங்களுக்கு அவங்களே கொஞ்சம் கஷ்டம்தான் இல்லையா? அந்த அளவுக்கு அவங்களுடைய மென்டாலிட்டியே ஃபுல்லாக பாதிக்கப்பட்டிருக்கும்னு நினைக்கிறவங்க ஒரு மாதிரி ஆகிட்டுப்பாங்க. ஒரு பக்கம் தாக்குதல், ஒரு பக்கம் இந்த பக்கம் போகிறது, அந்த பக்கம் போகிறது, அந்த சூழ்நிலையை வைத்து நான் சொல்கிறேன் நான். இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். இப்போ நம்ம சம்பவ இடத்துக்கு போகிறோங்க. சரியான சம்பவம். எப்படி லூகாசென்ஸ்கோ அவர்கள் இந்த அளவுக்கு திடீர்னு, எப்படி திடீர்னு எனக்கு அமெரிக்கா மாதிரி நிலவங்க வேறு யாருமே இல்லை அப்படின்றது தான் எனக்கு எங்கேயோ அப்படியே இடிக்கிறது. இது பின்புலமாக யாரோ இருக்கிறாங்கன்றது தெரியுதுங்க. 10ஆம் தேதி உலகமே பயத்தில் இருக்குது. பக்கத்து வீட்டு பாட்டி கூட நடுங்கிட்டு உட்காந்துருக்குறாங்க. ஏன் பாட்டி நடுங்குறேன்னு கேட்டதுக்கு, கண்ணு போலந்து மேலே தாக்கல் நடத்திட்டாங்க, கண்ணு உனக்கு என்ன தெரியும் அப்படின்னது அந்த பாட்டி கூட. அந்த அளவுக்கு உலகத்தையே ஒரு அதிர வைக்கக்கூடிய ஒரு சம்பவம். அனைவருமே யாருமே வந்து தூங்கலை அந்த அளவுக்கு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா பெலாரஸ் போயிட்டு அவார்ட்லாம் நீங்கள் கொடுக்குறீங்களே, அது நியாயமாக? அதுவும் ட்ரம்ப் அவர்கள் கையால் கொடுத்தாருன்னா அவர் வந்து thank you president Trump, thank you Melania அப்படின்னு அவர் தேங்க்யூலாம் சொல்கிறாரு. அமெரிக்காவுக்கு நான் உறுதுணையாக இருக்கிறேன்லாம் சொல்கிறாரு. எங்கேயோ இடிக்குதே. ஒருவேளை இஸ்ரேலுக்கிட்ட சாரி உக்ரைனுக்கிட்ட சொல்லி நம்ம ரஷ்யாவை எதுக்கணும்னா பெலாரஸை இணைக்கணும், பெலாரஸை இணைக்கணும்னா நீ இதுக்கு கைமாறு பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இது மாதிரி பண்ணியிருப்பாங்களா? இருந்தாலும் போலந்துடைய சிக்ரோசிக்கு வந்து ரொம்ப சிக்குனுக்கிறாரு. ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் இல்லை. நேற்று ஒரு டிவி சேனல் என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து போலந்துக்கு அட்வைஸ் பண்ணாங்களாம், போலந்து கொஞ்சம் பொறுமையாரு, ஏதோ தெரியாமல் நடந்துருச்சுன்றாங்க, it's a mistake அப்படின்னு சொன்னால் கூட அவர் no that was not a mistake, அது மிஸ்டேக்லாம் கிடையாது, வேண்டுமென்றே தாக்கல் நடத்துனாங்கன்னு சொல்லிட்டு போட்டாங்க. இப்போ இந்த நம்ம உங்களுக்காக மரத்த பிரத்யோக வீடியோ பதிவு இது. போலந்தையும் பெலாரஸையும் ஃபுல்லாக கம்பி வேலியை போட்டு அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஈ காக்கா எதுவுமே வரக்கூடாது. சப்போஸ் ஈ எல்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொசு பேட்டை வச்சு அடிச்சிருவாங்க அப்படி, அவ்வளோதான் போ அந்த பக்கம்ன்ற அளவுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க போலந்து தரப்பில். இந்த அளவுக்கு டென்ஷனாக நான் பார்த்தே இல்லை போலந்தெல்லாம். ரொம்ப எமோஷனலாகவும் டென்ஷனாகவும் இருக்கிறாங்க. இந்த வேலையை 13,000 வீரர்களுக்கு மேலே ஈடுபட்டுட்டு இருக்காங்க. அவசர அவசரமாக திடீர்னு க்ளோஸ் பண்ணுறதுனால ஆயிரக்கணக்கான மக்கள் பெலாரஸ்லேருந்து போலந்துலேயும் போலந்து பெலாரஸ்லேயும் வந்து ரொம்ப கியூவில் நிற்கிறாங்க. சரி, நீங்கள் கியூவில் நிற்கிறதா கூட நான் உங்களுக்கு அடுத்து உங்களுக்கு வரைபடத்தை காட்டுற பாருங்க. ரஷ்யா உங்களுக்கு ட்ரோன் அனுப்புகிற மாதிரி இருந்தால் இவங்க காலிங்கிரேட் பகுதி வரைக்குமே ஒரு ட்ரோன் போயிருக்கு. அது ரஷ்யானுடைய பகுதி. அங்கே வரைக்குமே போயிட்டு அதுக்கப்புறம் இவங்க சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. மீதி எல்லாம் பாருங்கள், பெலாரஸ்லேருந்து 4 வந்தாலும் மீதி உக்ரைன்லேருந்து கிராஸ் ஆன மாதிரி தான் தெரியுது. இல்லை இவங்க பெலாரஸ்லேருந்தே வந்தால் கூட எங்கேயோ இடிக்குது. எப்படி காலிங்கிரேட் வரைக்கும் போயிருக்கும்? அப்போ அப்படி அவங்க அவங்க பகுதியை தாக்கல் நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்களா? இதெல்லாம் என் மனசுக்குள்ளே பயங்கரமாக <laughs> ஓடிட்டுருக்கு. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்னைக்கு கெய்து கெலாக் அவர்கள் வந்து இன்னைக்கு உக்ரைனுக்கு போயிருந்தார் இல்லையா?
அவர் போன உடனே நீங்கள் என்ன பண்ணணும், ஐயா அப்படின்னு வரவேற்கணும். தலைவரே ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஒரு சின்ன வேலை ஒன்று முடிச்சுட்டு வந்துடுறேன்னு போயிட்டு கைது கெல்லாக்கு வந்து விசிட் பண்ணுற சமயத்தில் அதே நேரத்தில் இதுவரை உக்ரைன் வந்து இந்த அளவுக்கான ஒரு ட்ரோன் தாக்குதலை ரஷ்யா மீது நிகழ்த்தினதில்லை. 300க்கும் மேற்பட்ட ட்ரோன், எவ்வளோ? 300க்கும் மேற்பட்ட ட்ரோன். அவங்களோட மிலிட்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், விமான நிலையங்கள், எங்கெல்லாம் பிரிட்ஜஸ் இருக்கோ மீதி அத்தனை மீதும், குறிப்பாக லூக்காயிலினுடைய எண்ணெய் கிணறுகள் மீது எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கான ட்ரோன் வந்து இப்போ கிளம்பி போயிட்டே இருக்குது. 1 2 சுட்டு வீழ்த்தியிருக்காங்க, 1 2 முடியல, பெரிய இழப்புகள்ன்றாங்க அந்த பக்கம். சரி, பதிலுக்கு இப்போ வந்து ரஷ்யா தாக்கல் நடத்துனாங்கன்னா கைதுக்கு எல்லாத்துக்கிட்ட சொல்லுவாங்க, தலைவரே பார் தலைவரே, நீங்கள் இருக்கும்போதே அவங்க பார்த்து நடத்துகிறாங்கன்னு. ஆமாம் தம்பி, நீ சொல்கிறது கரெக்டாக தான் தம்பி, பாரு நான் இருக்கும்போதே அவங்க நடத்துகிறாங்கன்னு வர. ஆனால் அந்த தம்பிக்கு தெரியாது, இவர் இருக்கும்போது தான் ஒரு 300 ட்ரோன் அந்த பக்கம் அனுப்புனாங்கிறது இவருக்கெல்லாம் தெரியாது. பதிலுக்கு அந்த பக்கம் நடத்துறது மட்டும் தான் தெரியும். ஏன்னா இவங்க நடத்துறது வந்து பூமலை தாக்குதல், அதில் எதுவுமே இல்லை, ரொம்ப அப்படியே பூமலை பொழியும். அங்கே நடத்துறது தான் வந்து டெரரிச தாக்குதல். ஏன்னா இன்னைக்கு செனட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஒரு பெரிய ஒரு ஃப்ளாகை ஒன்று எடுத்து நீட்டிட்டு, இங்கே பாருங்கள், உலகத்திலே டெரரிசத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய 4 நாடுகள், ஒன்று கியூபா, ஒன்று நார்த் கொரியா, ஈரான், சிரியா, அடுத்தது வந்து ரஷ்யாவாம். இப்போ இந்தியாவோ சீனாவோ உதவி பண்ணால் அடுத்து நம்மளிசையும் எழுத ஆரம்பிச்சிருவாங்க, அடுத்தது இவங்கெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு யாருனாலும் சொல்லுங்கள், பாருங்கள், ஒரு மனுஷனை பாருங்கள், வடகொரியா அதிபர் கிம் ஜாங்கன்னு நீங்கள் வந்து பத்திரிகைகளே இப்படி அடிச்சு விடுறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. பாருங்கள் மனுஷன் இங்கே எங்கள் ஊர் அரசியல்வாதி கூட இப்படி பார்த்தது இல்லையா நான்லாம். அந்த அளவுக்கு ரொம்ப மனுஷன் அப்படியே உள்ளே போகிறாரு, போய் எங்கே வயல்வெளி பாதிக்கப்பட்டிருக்கு, என்ன நடந்திருக்குன்னு அப்படி களத்தில் இறங்குறாரு, எப்படி பாதிக்கப்பட்டிருக்குன்னு பார்க்குறாரு. இவரா நீங்கள் போயிட்டு இந்த அளவுக்கு ஒரு டிக்டேட்டர் அப்படி இப்படின்னு பில்டப் விட்டுட்டு இருக்கீங்க. ஆமாம், எனக்கு ஒன்றுமே புரியலப்பா. அவர் மனசில் இருக்கணும் அந்த பூ மனசை பாருங்கள், ஃப்ரேமை பாருங்க ஜி, ஃப்ரேமை பாருங்கன்ற மாதிரி பாருங்கள், எவ்வளோ ஒரு பூ மனசாகிறார் அவர். அவரை போய் நீங்கள் சொல்கிறீங்களேன்றது தான். அப்போ இவங்க நடத்துறதுலாம் கரெக்டுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் ரஷ்யா பெரிய இழப்புகளை சந்திச்சிருக்கிறாங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுது. அதுவும் குறிப்பாக அவங்க கிருமியாக விடவே இல்லை. அவங்க ரேபர் வந்து ரஷ்யா ஆதரவு பெற்ற ஊடகம் தான். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யாவோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் ஃபுல்லாக அந்த கம்யூனிகேஷன் சிஸ்டத்தை ஃபுல்லாக அந்த ஓரமாக இருக்குல்ல அத்தனையும் அடிச்சிட்டாங்க, ஃபுல்லாக மேக்ஸிமம் அடிச்சிட்டாங்கன்றாங்க. 1/7/2025 ஆரம்பிச்சு 9/9/2025 வரைக்கும் ஒவ்வொரு கம்யூனிகேஷன் சிஸ்டமாக வந்து அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். தொடர்ந்து ஒரு சில ட்ரோன்லாம் வந்து சுட்டு வீழ்த்திட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக இந்த வீடியோட நிறைவு பகுதியில் பிரேசிலினுடைய முன்னாள் பிரதமர் போல்சோனாரோ அவர்கள் ஒரு இராணுவ இதுக்கு அதாவது ஆட்சியை இழந்த உடனே ஆட்சியை கவிழ்ப்பதற்காக, லூடா சில்வா அவர்களை கவிழ்ப்பதற்காக இராணுவத்தை தூண்டிவிட்டு மிகப்பெரிய ஒரு சதி வேலைகளை செய்தார் என்ற ஒரு குற்றச்சாட்டு சுமத்தி அதற்கான விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருந்தது. விசாரணை நடைபெறும் போதே அமெரிக்கா போல்சோனாரோ அவர்களுக்கான ஆதரவு கரத்தை நீட்டியிருந்தது. பட் இன்று என்ன பண்ணிட்டாங்க, மிகப்பெரிய ஒரு தண்டனை. பாவம் அந்த பிஞ்சு மூஞ்சிக்கு பாருங்க, பார்த்தாவே அப்படி பால் வடியுதா இல்லையா முகத்தில் பாருங்க, அரை லிட்டர் பாலுக்கு மேலே வடியும். அவருக்கு பாருங்க 27 வருஷம் சிறை தண்டனை கொடுத்துட்டாங்க. ஆமாம், இவர் வந்து இராணுவத்தை தூண்டி விட்டு ஆட்சியை கவுக்கிறது பயங்கரமாக சதி திட்டம் செஞ்சாங்கன்ட்டு அந்த பால் வடிகிற முகத்துக்கு 27 வருஷம் சிறை தண்டனை. இப்போ அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்க, ஓடி வந்து உங்களை முட்டிக்க போகிறோம், உங்களை எப்படி நீங்கள் வந்து அவருக்கு 27 வருஷம் சிறை தண்டனை குடிக்கலாம், இனி வந்து ஆட்டம் காண போகிறீங்க பிரேசில் அப்படின்னு கடுமையான எச்சரிக்கை கொடுத்துருக்கிறார் மார்க்கோ ரூபியோ அவர்கள். இப்போ போல்சோனாரோ மனசுக்குள்ள நினச்சிருப்பார், ஐயா அமெரிக்கா நீ கொஞ்சம் அமைதியாக இருந்தனாவே தேர்தல் வந்தால் நான் ஜெயிச்சிருவேன், ஏன்னா அவருக்கு இப்போ அந்த பரிதாபம் வரும், நீங்கள் ஓடி வந்து கெடுத்து ஆட்டையை கெடுத்துவிட்டு அவருக்கு நீங்கள் ஓட்டு வாங்கி கொடுத்துறாதீங்க அப்படின்னு இந்த இடத்துல போல்சோனாரோ மனசுக்குள்ள நினைப்பு வரும்னு எனக்கு தோணுது. ஏன்னா இந்த மாதிரி சித்து வேலைகள்லாம் இப்போ மார்க் கார்னி அவர்கள் எப்படிங்க ஜெயிச்சாங்க? அமெரிக்கா வந்து அவர் எதிர்த்ததுனால என்னாச்சுன்னா அவருடைய செல்வாக்கு உயர்ந்துருச்சு, அவர் ஜெயிச்சிட்டாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயா போயிட்டு எதுக்குறன்ற பேரில் ஜெர்மனியில் அலைஸ் வைடல் வந்து மேபி ஜெயிச்சிருக்கலாம், ஆனால் அமெரிக்கா உள்ளே பூந்து நாங்கள் தான் அப்படின்னு அவருக்கு ஆதரவுலாம் கொடுத்து கடைசியில் பார்த்தா இவர் ஃப்ரைட் ரைஸ் வந்து சேர்ந்துட்டார். இவரோட வரலாறுலாம் இப்போ சமீப காலமாக எடுத்து பார்த்தோன்னா அமெரிக்கா ஆதரவளிக்கிற நாடுகள் எல்லாமே கொஞ்சம் ஃபெயிலரை நோக்கி போயிட்டு இருக்கு. அதனால் கொஞ்சம் கோட்டசாமிங்களை அமைதியாக இருக்க, நான் பார்த்துக்கிறேன், எங்கள் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கிக்கிறேன்னு போல்சோனாரோ மனசுக்குள்ளே தோணும்னு நினைக்கிறேன். இவரெல்லாம் சொல்கிறத பார்த்தா அப்படி தான் பார்க்க முடியுது. இன்னொரு இறுதி முடிவு நான் சொல்லிடுறேன். நான் கெனடானுடைய பிரைம் மினிஸ்டர் மார்க் கார்னி அவர்கள் என்ன அவரை பற்றி சொன்னதுனால இந்த ரஷ்யான்ற பாருங்க, அமெரிக்கானுடைய ட்ரேட் வார்னால் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு 1 பில்லியனுக்கு மேலே ஃபண்டு வந்து ஒதுக்கியிருக்கிறாராம், ஸ்பெஷலாக அலோகேட்டடாக பயங்கரமாக ஒதுக்கி, மக்களே கவலைப்படாதீங்க, அவங்க அப்படி தான் திடீர் திடீர்னு கொஞ்சம் புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க கொஞ்சம் அப்படி இப்படின்னு பண்ணுவாங்க, நான் பார்த்துக்கிறவங்கள அப்படின்னு சொல்லியிருக்கிறாராம். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் நிறைய தகவல் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். குறிப்பாக வடகொரியாவில் தென்கொரியானுடைய பிரசிடென்ட் ஜார்ஜ் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நம்மளுடைய மக்கள் 300 பேர்த்துக்கு மேலே கைது பண்ணி அவங்க நாடு கடத்துறதுல, அது குறிப்பாக அவங்க நடந்துக்கிட்ட விதெல்லாம் பார்த்தோன்னா இதுக்கப்புறம் அமெரிக்காவும் தென்கொரியாவும் பழையபடி நட்பாக இருக்குமான்றதே கேள்விக்குறியாக இருந்துச்சு. பெரிய இம்பேக்ட், பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பெருசாக பாதிக்கப்படும் தன வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார். ட்ரம்ப்போட மனநிலையை பார்த்தா அவர் மட்டும் இல்லை, எல்லாருமே வருத்தப்பட்டு தான் செய்கிறாங்க. கொசுங்க மட்டும் தான் சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறேன் நான். சரி, ஓகே, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் RK channel. நன்றி, வணக்கம்.